இப்போ இந்த வேர்க்கடலை சட்னி ப்ரீமிக்ஸ் பண்ணி நம்ம நொடியில் ரெடி பண்ணிடலாம். இந்த சட்னி தண்ணி விட்டால் போகிறோம், ஏன்னா தாளி கூட நம்ம கொடுத்துட்டோம், தண்ணி மட்டும் விட்டுருந்தா போகிறோம், சட்னி ரெடி ஆகிடும். ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு வந்து நொடியில் ரெடி அந்த மாதிரி ஒரு சட்னி பண்ணலாம். என்ன அப்படின்னா ஒரு சட்னி ப்ரீமிக்ஸ், வேர்க்கடலை சட்னி ப்ரீமிக்ஸ் அதை வந்து இப்போ நான் பண்ணியிருக்கேன். அந்த ப்ரீமிக்ஸ் வச்சு அந்த சட்னி வந்து ஜஸ்ட் தண்ணி விட்டேன், சட்னி ரெடி ஆகிடுது. ஏன்னா தாளிப்பு கூட நம்ம இதிலே சேர்த்துட்டோம். ஸோ ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சட்னி recipe தான் இது. வேர்க்கடலை சட்னி ப்ரீமிக்ஸ் அது பண்ணுறதுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது நான் வந்து வறுத்துட்டேன், ஆல்ரெடி வறுத்து தான் வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி தோல் வர மாதிரி வறுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சரியாக வறுபடலை அப்படின்னாக்கா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். கடையில் வாங்குற வேர்க்கடலை அப்படின்னா வறுத்த வேர்க்கடலை அது வந்து சில சமயம் சிக்கு வாசனை வரும். நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்புறம் பண்ணுங்கள். ஆனால் எப்போதுமே நான் வந்து வேர்க்கடலையை வாங்கி வச்சுட்டு நானே தான் வறுத்துக்குவேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் பொட்டுக்கல் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டால் இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரியிற தன்மை இருக்கும். எல்லாருக்குமே தெரியும், இந்த வேர்க்கடலை நீங்கள் வந்து அரைச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து சாஃப்டாக வந்து ஒட்டிக்கும் ஒரு மாதிரி. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பொட்டுக்கல் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கப்புன்னா இது வந்து ஒரு அரை கப்பு தான் வந்து பொட்டுக்கல்ல. அதாவது இது நம்ம ஒன்றா போடும்போது என்ன ஆகும்னா இதில் உள்ள அந்த மாய்ச்சர் ஈரம் வரும் இல்லையா, ஆயிலியா, அதை வந்து இது எடுத்துரும். அதுக்காக தான் நான் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 13 மிளகா, இது வந்து காஷ்மீர் ரெட் சில்லி பெருசாக இருக்குது. மேபி இது ஒரு 15 மிளகா நார்மல் மிளகா எடுக்கலாம். இது வந்து நான் ஒரு 13 மிளகா இருக்குதுல, சும்மா அளவாக எடுத்து வச்சேன். அப்புறம் எண்ணி பார்த்தா ஒரு 13 இருந்தது இதில். ஸோ இந்த காஷ்மீர் ரெட் சில்லி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கல் உப்பு, கொஞ்சமாக புளி போட்டு வச்சுருக்கேன். அப்புறமா நம்ம தாளிக்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கழுவி காய வச்ச கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம், அதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து ஏற்கனவே இதை வறுத்தாலும் இதை வந்து லேசாக நம்ம சூடு பண்ணிட்டு மிளகாயும் போட்டு சூடு பண்ணோம்னா நமக்கு வந்து அரைக்கிறது பொடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ இந்த பொட்டுக்கடலையை முதல்ல போடுறேன். இந்த மிளகாயும் போட்டுக்கலாம். லேசாக வறுத்துண்டா போகிறோம், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அது இது சூடாகிறதுக்குள்ளே இது லேசாக வறுத்துட்டா போகிறோம். இது சூடாகிறதுக்குள்ளே மிளகாயும் வந்து சூடாயிடும். இது ஏன் திரும்பவும் சூடு பண்ணுறோன்னா அப்போ தான் கொஞ்சம் மசியும் பொட்டுக்கடலை ஈஸியாக பவுடர் ஆகும், அதுக்காக தான். இப்போ இதுலேயே அந்த வேர்க்கடலையும் போட்டால் கொஞ்சம் கொஞ்சம் சூடு ஏறிடும், அதுக்காக நான் இதில் போடுறேன். இது நீங்கள் தோல் எடுக்கணும்னாலும் எடுக்கலாம், இல்லை எடுக்காமையும் போடலாம். அது வந்து உங்களோட சௌகரியம்தான். நான் இதை அப்படியே தான் போடுறேன். தோல் எடுத்து போடுறதா இருந்தாலும் தோல் எடுத்துட்டு போடலாம். இப்போ இந்த புளியை இதிலே போட்டோம்னா கொஞ்சம் சூடு ஏறிடும், மசியறதுக்கு வந்து ஈஸியாக மசிஞ்சிடும். அதுக்காக தான் இந்த உப்பு எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த உப்பையும் இதில் போட்டுக்கலாம்.
இப்போ இது அரைக்கிறதுக்கு உண்டான சாமான் இவ்வளோ தான். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், அப்புறமா நம்ம எடுத்து அதை பொடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது ஆறி போயிடுத்து நம்ம இதை அரைச்சி பொடி பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் ரிவர்ஸ் பட்டன் சொல்லுவோம் இல்லையா, விப்பர் பட்டன் அந்த காலத்தில், இப்போல்லாம் ரிவர்ஸ் பட்டன் அப்படிங்கிறாங்க. அதில் போட்டிங்கன்னா இந்த வேர்க்கடலை வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரியாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்க, இதை அரைச்சாச்சு, அழகாக மசிஞ்சு எடுத்து பாருங்க. பொட்டுக்கடலை போட்டதுனால கொஞ்சம் ஈஸியாக மசிஞ்சுது. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வந்து அது வந்து ரொம்ப ஒட்டும். அதுக்காக தான் வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டது. இது பார்த்தீங்கன்னா மிளகா பொடி மாதிரி கொஞ்சம் ரொம்ப குறை குறைன்னு இல்லாமல் கொஞ்சம் நைஸாக தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா சட்னி பொடியாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது அப்படியே கூட போட்டு சாப்பிட்லாம். எண்ணெய் விட்டு கூட மிளகா பொடி மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம், அல்லது தண்ணி விட்டு சட்னி. நம்ம இது சட்னி பொடியாக நம்ம பண்ணுறோம். இப்போ இது வந்து வேர்க்கடலை சட்னி ப்ரீமிக்ஸ் பண்ணுறோம். அதனால் கொஞ்சம் வந்து சாஃப்டாக தான் அதை அரைச்சிருக்கேன். இப்போ வந்து இதுக்கு தாளிச்சும் கொட்டி இதை போட்டு பெரட்டி எடுத்துட்டோம்னா சட்னி ரெடி ஆகிடும். இப்போ அந்த வேர்க்கடலை சட்னி ப்ரீ மிக்ஸ்க்கு வருத்தம் இல்லையா, அதே கடாய் தான் வச்சுருக்கேன். இல்லை கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு தாளிச்சிக்கலாம். ரொம்ப வேணும் கடுகு போடலாம். நல்லா வெடிச்சுட்டு இதில் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு. அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்க. இதே காஷ்மீர் ரெட் சில்லியை வந்து கொஞ்சம் ஒரு மிளகாயை நாலாக கிள்ளி தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இந்த கருவேப்பிலை இது நல்லா கழுவி காய வச்ச கருவேப்பிலை தான். ஸோ போட்டாச்சு. கருவேப்பிலையெல்லாம் போட்டால் வாசனை கம கமன்னு இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பெருங்காயம் கொஞ்சோண்டு போடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சோண்டு பெருங்காயம். அப்புறம் தாளிப்பு ரெடியாக எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த பொடி இதிலே போட்டு மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு நிமிஷம் அப்படி பெரட்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. அவ்வளோதான். ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். லேசாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு நிமிஷம், அதுக்கப்புறம் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா இழுத்துக்கும். அந்த தாளிப்பு எல்லா இடத்துலையும் போய் சேர்ந்தாப்புல ஆகிடும். இப்போ நம்ம இந்த எண்ணெய் போட்டதுனால கொஞ்சம் வந்து சேர்ந்தாப்புல இருக்குது. இது ஆறுன உடனே மறுபடியும் உதிரி உதிரியாக வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். நல்லா ஆறுன அப்புறம் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். வேர்க்கடலை சட்னி பொடி ready mix pre mix instant chutney அது வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடுது. இந்த பொடி ரெடி. தண்ணி விட்டால் போதும், சட்னி ரெடி ஆகிடும்.
இப்போ நம்மளோட வேர்க்கடலை சட்னி ப்ரீமிக்ஸ் பொடி, சட்னி ப்ரீமிக்ஸ் பொடி ரெடி, பொடி ரெடி. சூப்பர், பார்க்கவே நல்லா இருக்கு பாருங்க. பயங்கர வாசனையாக இருக்குது. இதில் நம்ம தாளிச்சும் கொட்டியாச்சு. கருவேப்பிலை, மிளகா, கடுகு, உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டு நம்ம தாளிச்சும் கொட்டிட்டோம். இப்போ இந்த வேர்க்கடலை சட்னி ப்ரீமிக்ஸ் பண்ணி நம்ம நொடியில் ரெடி பண்ணிடலாம். இந்த சட்னியை வெறும் தண்ணி மட்டும் விட்டால் போதும், சட்னி ரெடி ஆகிடும். நடுவில் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா நடுவில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புரியாது. ஸோ நம்ம வந்து வறுக்கும்போது அரைக்கும்போது நிறைய சின்ன சின்னதாக விஷயங்கள் சொல்லுவோம். அதெல்லாம் ஒரு டிப்ஸ் மாதிரி இருக்கும் பண்ணுறதுக்கு. அதுக்காக தான் சொல்கிறது, நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு. இப்போ நம்மளோட வேர்க்கடலை சட்னி ப்ரீமிக்ஸ் பொடி ரெடி, பொடி ரெடி. இப்போ இந்த சட்னி ப்ரீமிக்ஸ்லேருந்து கொஞ்சம் எடுத்து நம்ம சட்னி பண்ணலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டு நீங்கள் சட்னி பண்ணிக்கலாம். வெறும் தண்ணி விட்டால் போதும். ஏன்னா தாளி கூட நம்ம கொடுத்துட்டோம், தண்ணி மட்டும் விட்டுண்டா போகிறோம், சட்னி ரெடி ஆகிடும். நிமிஷத்தில் ரெடி. இப்போ இந்த சட்னி பொடியில் தண்ணி விடலாம். தண்ணி மட்டும் பார்த்து செக் பண்ணிவிட்டு விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து சிலருக்கு வந்து கொஞ்சம் வந்து திக்காக சாப்பிடுவாங்க, சிலர் வந்து கொஞ்சம் தண்ணியாக சாப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்துட்டு அது உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தண்ணியாக வேணால் தண்ணியாக போட்டுக்கோங்க, அப்படி இல்லை கொஞ்சம் திக்காக வேணாலும் திக்காக பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி. இப்போ இந்த சட்னி ப்ரீமிக்ஸ் வச்சு பண்ண சட்னி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப குவிக்காக பண்ணலாம். ஸ்டூடெண்ட்ஸுக்கு, தனியாக சமைச்சு சாப்பிட்றவங்களுக்கு எகெயின் அதை நான் சொல்கிறேன், இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வேர்க்கடலை கூட கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கு. அது ஏன்னா அந்த வேர்க்கடலை வந்து ரொம்ப பிசு பிசுன்னு ஆகிடும். உங்களுக்கு தெரியும், வேர்க்கடலை அரைச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து சாஃப்டாக ஒட்டிக்கும். அதுக்கு பதில் கொஞ்சம் வந்து நம்ம வேர்க்கடலை பொட்டுக்கடலை போட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கும், அந்த ஆயிலி வந்து இழுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். இந்த பதம் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து நைஸாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நைஸாக பண்ணலாம். நான் வந்து எப்போதுமே ரொம்ப நைஸாக பண்ண மாட்டேன், கொஞ்சம் அப்படி லைட்டான ஒரு இதில் தான் சட்னி அரைப்பேன். அதுக்காக நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த வேர்க்கடலை சட்னி ப்ரீமிக்ஸ் ரெடி மிக்ஸ் அதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்ஸை வந்து கமெண்ட்ஸில் போடுங்க, எப்படி இருந்தது அப்படின்னு. வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.